நான் தான் சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு கிச்சன் டீம்ல பயங்கரமான சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல கனி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. என்னால கிச்சன் டீம்ல இருக்க முடியாது, நான் வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஓடுறாங்க. இன்னொரு சைடுல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கனியை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இன்னொரு சைடுல எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை பார்த்து ஆன்டி என்ன ஆன்டி ஓகே ஆன்டி அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் கலாய்க்கிறான். ஆனா பார்வதி ஹேண்டில் பண்றதுக்கு எஃப்ஜே தான் கரெக்டான ஆளோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. அண்ணன் போயிட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் காலில் போய் விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்குன்னு பார்வதி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். ஸோ என்னதான் சம்பவம், எதுக்காக இவ்வளவு பிரச்சனை அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எபிசோட்ல கண்டென்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு கலவரங்கள் அதிகமா இருக்கு. இப்பயாவது பிக் பாஸ் டீமுக்கு புரியணும் இந்த கண்டஸ்டன்ட்டை வச்சு எந்த மாதிரி கண்டென்ட் எடுக்க முடியும் அப்படின்றது. ஸோ ஃபன் கண்டென்ட்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கலவரம் மட்டும் தான் கண்டென்ட்டாக இவங்களால கொடுக்க முடியும். ஸோ அதை மட்டும் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இன்னைக்கு எபிசோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே ஆக்சுவலாக கனி வந்து பயங்கரமா கத்துவாங்க. எதுக்காக கத்துறாங்கன்னா சிக்கன் வந்து வந்திருக்கு போல. ஸோ சிக்கனை வந்து சமைக்கணும்ன்றது டாஸ்க். ஸோ டாஸ்க்ல வந்து சிக்கனை சமைக்கணும், அது சமைச்சு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல நம்ம போட்ட பிளான் என்ன அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் பேசுறாங்க. இவங்களே வேணாம்னு சொல்லி அப்புறம் இவங்களே சமைச்சு கொடுத்து இவங்களே நல்ல பேர் வாங்கிப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இப்போ என்ன நான் கெட்டவளா, சரி நான் கெட்டவளாவே இருந்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி கனி சொல்றாங்க. இன்னொரு சைடுல வந்து நான் கிச்சன் டீம்ல இதுக்கப்புறம் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வெளியே போயிடுறாங்க. ஸோ ஒரு சைடுல சாண்ட்ரா அப்புறம் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க, ஹைஃபை கொடுத்துக்கிறாங்க. என்னடா நடக்குது அப்படின்னு அவர் பார்த்தீங்கன்னா இவங்க நேத்தே ஒரு பிளான் போட்டிருந்தாங்க, லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் நான். ஸோ இவங்களோட பிளான் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பிளான் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த காயின் வந்து முத நாள் இவங்களுக்கு கம்மியாக கொடுத்தாங்களே அப்பயே பிளான் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி மறுநாள் இவங்களுக்கு வெறும் கஞ்சி மட்டும் தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. கனி தான் இந்த ஐடியா கொடுத்தது, அதாவது கஞ்சி மட்டும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா பிக் பாஸ் வந்து ரூல்ஸை மாத்திட்டாரு. நடுவில் அந்த ஸ்லேட்டை கொடுத்து இந்த மாதிரி மெனு வந்து அவங்க எழுதுவாங்க. ஸோ அவங்க எழுதுற மெனுவை தான் நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ரூல்ஸ் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நேற்று எண்ட் ஆஃப் the டேல இவங்களுக்கு காயின் கொடுக்கல அப்படின்னும் போது காயின் கொடுக்காத பட்சத்தில் இவங்க என்ன பண்றாங்க, நம்ம ஆல்ரெடி போட்ட பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசும்போது கனி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இப்போ வந்து கஞ்சிலாம் செஞ்சு கொடுக்க முடியாது, ஏன்னா இப்போ மெனு அவங்க தான் எழுதுறாங்க. ஸோ அவங்க எழுதுற இதை வந்து நம்ம செஞ்சு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கனி சொல்ல அப்புறம் வாக்குவாதம் போது அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, நீங்கள் சொன்ன விஷயத்தை ஒழுங்கா ஒத்துக்கோங்க, நீங்கள் ஸோ ஓகேன்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு வந்து செமையாக செஞ்சோம், இன்றைக்கும் அவங்களை நம்மளுக்கு காயினே கொடுக்கல, இன்றைக்கும் அவங்கள வந்து நம்மளை அப்ரிஷியேட்டே பண்ணல, நம்ம அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம், ஸோ அதை மதிக்கல, நாளைக்கு வந்து அவங்களை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா திவ்யா பார்வதி எல்லாமே முடிவு எடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாண்ட்ராவை பயங்கரமாக கொளுத்தி விடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு பார்வதி நீ கொளுத்தி விடணும், ஆல்ரெடி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமாக கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட்ல கொஞ்சம் வாங்கினா தான், ஏன்னா வந்ததுலேருந்து அடி வாங்கவே இல்லை சாண்ட்ரா, மொத முறை இந்த வீக்கெண்ட் தான் வாங்க போறாங்க. ஸோ அப்படி வாங்கட்டும், ஒரு தடவை வாங்கினா தான் கொஞ்சமாவது புத்தி வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படின்ற மாதிரி தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இங்க கனி பண்றது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான விஷயம் தான். ஏன்னா அந்த டாஸ்க்குன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க, அதுல சிக்கன் ஒரு மெட்டீரியல் ஒன்று வருது. ஸோ அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல நீங்க செஞ்சு கொடுத்து தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா நீங்க டாஸ்க்ல இருந்து வெளியே போறீங்க, இல்ல டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மதிக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் அர்த்தமாகும். ஸோ அந்த இடத்துல டாஸ்க்ல நீங்க நல்லா செய்யாம கூட இருக்கலாம், அதாவது ஒரு பொருளை நீங்க நல்லா செய்யாம கேவலமா செஞ்சு கொடுத்தா கூட ஓகே.
காரம் அதிகமாக போட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் கூட ஓகே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அகேன்ஸ்டாக போகிற மாதிரி இருக்கு. ஸோ அகேன்ஸ்டாக போகும்போது பார்த்தீங்கன்னா கனி வந்து இதுதானே நம்மளுக்கான சான்ஸ், நம்ம யார் அன்னை தெரசால நம்ம நம்ம பேரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கனி போய் நின்ட்டாங்க. ஸோ இவங்க மூணு பேர் அகேன்ஸ்டாக நிற்கிறாங்க. இந்த இடத்துல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏற்றி விடுறாங்க. பார்த்தீங்களா கனி, பார்த்தீங்களா நல்லவங்க வேஷம் போடுறாங்களா நல்லவங்க வேஷம் போடுறாங்களா அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் ஏற்றி விடுறாங்க. இந்த சைடில் எஃப்ஜி அந்த இடத்துல தான் அப்பதான் ஒரு பாயிண்ட் வைக்கிறான். இந்த மாதிரி அண்ணன் போயிட்டார் அண்ணன் போயிட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் காலில் போய் உழுந்து நீ இதை பண்ணிட்டு இருக்க, யாரோ காலையில உழுந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் கலாய்க்கிறான். உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெடலை பையன் எஃப்ஜே நான் ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஸோ நல்ல வேளை இப்போ பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஓகே ஆண்டி ஓகே ஆண்டி அப்படின்ற மாதிரி இவன் போட்டான் பாருங்க ஒரு பாயிண்ட். அதாவது நீ எப்படி அடிச்சோ திருப்பி அதே அடி உனக்கு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் எஃப்ஜேவோட ஹேண்ட்லிங் இருந்தது. ரொம்ப ஈஸியாக கேஷுவலாக பார்த்தீங்கன்னா பார்வதி ஹேண்டில் பண்றாங்க. இப்போ இல்லை, மொதல் நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாம் பார்வதி ஹேண்டில் பண்றதுக்கும் எஃப்ஜே பார்வதி ஹேண்டில் பண்றதுக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த பீஸுக்கு இந்த பீஸ் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. பார்வதி ஒரு இடத்துல சொன்னாங்களே, என்னோட வந்து மேல் வெர்ஷன் தான் எஃப்ஜே, அவனோட லேடி வெர்ஷன் தான் பார்வதி அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே, அது உண்மையான்னு தோணுது. ஏன்னா அவனை கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் மார்க் பண்ணுவான், எல்லாமே பண்ணுவான். ஆனா அவங்க ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்கன்னா அதே மாதிரி அதே பாடி லாங்குவேஜ்ல இவனும் ஒரு பாயிண்ட் வைக்கிறான். ஸோ ரெண்டு பேருக்கும் பயங்கரமா மேட்சிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன பொறுத்த வரைக்கும் இதுல ஆப்புன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த மூணு பேருக்கு ஆப்பு இருக்குங்க. சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி மூணு பேருக்கு ஆப்பு இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அடி வாங்கி பழக்கம், அதனால அவங்க இது பிரச்சனை இல்லை. ஆனால் திவ்யாவுக்கும் சாண்ட்ராக்கும் ஃபர்ஸ்ட் வீக் இதுதான் தரமான செய்கை அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. இதில் உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கட்டும். அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீமில் வந்து எனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டானுங்க, அதாவது எனக்கு பாயிண்ட் கொடுக்க மாட்டானுங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணலன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கட்டும். எந்த பிரச்சனை இருந்தாலுமே அந்த டாஸ்க்கில் நீங்கள் எப்படி விளாடணுமோ அப்படி தான் விளாடணும். அந்த டாஸ்க்கை வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் அங்கே பாயிண்டாக போயிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு பயங்கரமாக ஸ்கோர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா கனி எடுக்கிற ஸ்டாண்ட் வந்து கரெக்டான ஸ்டாண்டு. ஆனால் உண்மை என்னன்னா கனி தான் இந்த ஃபர்ஸ்ட் ஐடியாவே கொடுத்தது, இந்த கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்தது. அதுக்கப்புறம் நேற்று வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டாங்க. அதாவது ஓகே இல்லை இல்லை நம்ம செஞ்சு கொடுக்கணும், நம்ம ஒழுங்கா அவங்க சொல்றதை செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒப்பீனியனுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். அதாவது கனி அப்போ இனிஷியலாக யோசிச்சது வந்து தப்பான்னு கேட்டீங்கன்னா அப்போ இது தப்புனா அதுவும் தப்பு தான். அதே சமயத்தில் கனி இப்போ யோசிக்கிறது வந்து சரியான்னு கேட்டீங்கன்னா இது சரிதான். ஏன்னா இந்த இடத்துல டாஸ்க்கை டாஸ்க்காக தான் பார்க்கணும், அந்த இடத்துல அவங்க சொல்றதை செஞ்சு தான் கொடுக்கணும் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் கனிக்கு அது ப்ளஸ் தான், இவங்களுக்கு அது நெகட்டிவ் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபன் டாஸ்க் ஃபன் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே ஃபன் இல்லை அப்படின்றது நம்மளுக்கே தெரிஞ்சு வச்சிருந்தோம். ஏன்னா சுத்தமாக ஃபன் இல்லை. ஸோ இவங்களை வச்சு ஃபன்னுன்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாருமே பயங்கரமான வெஞ்சன்ஸ்ல இருக்காங்க. சாண்ட்ராக்கு கனியை பிடிக்காது, கனிக்கு சாண்ட்ராவை பிடிக்காது, ஸோ இது சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பிடிக்காது அப்படின்ற மாதிரி மாறி மாறி ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் வெஞ்சன்ஸ் இருக்கு. ஸோ வெஞ்சன்ஸ் இருக்கிறவங்களை வச்சு நீங்க ஃபன்னாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அது ஒர்க் அவுட்டே ஆகாது. அது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக கண்டென்ட் இவங்ககிட்ட எப்படி எடுக்கணும்னா இந்த மாதிரி டாஸ்க் மூலியமா தான் எடுக்கணும். அதாவது எப்படி சொல்றது, அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டாஸ்க்கும் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்ல கொலை அந்த மைண்ட் கேம் ஆடுவாங்களே, ஸோ அந்த மாதிரி டாஸ்க் ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் உண்டே தவிர, ஏன்னா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மாறி மாறி டீம் அப் ஆகி ஸோ அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டான டாஸ்க்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது. இது இந்த வீக்கோட இதை முடிச்சுக்கோங்க. இந்த ஃபன் டாஸ்க்ன்ற ஒரு செக்மெண்ட்டை தயவு செஞ்சு இந்த வீக்கோட முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த ஃபன்னுன்ற பக்கமே வராதிங்க. ஏன்னா இவனுங்களுக்கும் ஃபன்னுக்கும் பார்த்தீங்கன்னா ஏணி வச்சா கூட எட்டாது அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபன் பண்ணல, அதாவது kitchen team sambar squad fun பண்ணலன்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக ஃபன் பண்ணல. ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் சபரி டீம் வந்து ஃபன் பண்ணிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா எங்கடா பண்ணானுங்க? என்னால் இப்போ வரைக்கும் அதுதான் புரிஞ்சிக்க முடியல. அப்படி என்ன ஃபன் பண்ணிட்டானுங்க அவனுங்க? அவனுங்க சைடில் வந்து ஃபன் பண்ணிட்டோம் பண்ணுறோன்றாங்க. நேற்று ஒன் ஹவர் ஷோவில் அவங்க பண்ண ஃபன்னு ஏதாவது நீங்கள் பார்த்தீங்களா? ஏன்னா நானும் பார்க்கல. அப்படி அவங்க பண்ண ஃபன்னை வந்து ஷோவில் கூட ஒன் ஹவர் ஷோவில் கூட கிளிப்பிங்ஸை ஆட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபன் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இவங்க ஃபன்னு ஃபன்னு ஆக்சுவலாக விக்கல் சீக்கிரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று முன்னாடி போய் கிரிஞ்சித்தனமாக பண்ணிட்டு இருந்தால் அது ஃபன்னு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ ஆனால் அந்த கிரிஞ்சித்தனம் கூட இவங்க பண்ணல அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் கொடுக்காத உண்மை தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்ன்றது ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி கொடுக்கணும். அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு, இன்னொன்று வந்து ஏன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபன்னும் இருக்குது, சேம் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபன் வந்து குறையவே கூடாதுன்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. சேம் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க்கும் அதில் கன்சிடர் பண்ணணும், கரெக்டாக வேலை செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ இதையும் கன்சிடர் பண்ணு. ஸோ அப்படின்னும் போது வெறும் ஃபன்னு மட்டுமே பார்க்குறாங்களோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை பார்க்கலையோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாண்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பேசுறதா இருந்தால் கிச்சன் டீமால பேச முடியும். ஆனால் இப்போ அவங்க பண்ணுறதை வச்சு பேசவே முடியாது. ஏன்னா ஒர்க்லேயும் இப்போ வந்து முடிஞ்சு போச்சு. அதாவது மூணு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வரும்போது இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் ஆனால் எனக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னு பேசினா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஸ்கோர் வரும். சார் நாங்கள் ஃபன் பண்ணல சார், கொஞ்சமாக தான் சார் பண்ணோம், ஆனால் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம் சார், ஃபுல்லாக எங்கள் எஃபர்ட்டை போட்டோம் சார், அவங்க சொல்கிற எல்லாமே செஞ்சு கொடுத்தோம் சார், ஆனால் கடைசியில் எங்களை கொஞ்சம் கூட அவங்க மதிக்கவே இல்லை, அப்போ நாங்கள் பண்ணதுக்கு என்ன சார், எங்களை எங்கள் ஒர்க்கையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபன்னும் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஜெனினா இவங்க பாயிண்ட்டை வச்சிருந்தா இவங்க பக்கம் நியாயம் இருந்திருக்கும், இவங்களுக்கு சப்போர்ட் வந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு பொதுவான பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்கவே மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்கிறாங்க. அதாவது அந்த வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கேமராவை மறந்துட்டாங்க, அது வேற விஷயம். அதுக்குன்னு கொஞ்சமாவது ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்கணும்ல, ஓகே நம்ம பண்றது கரெக்டாக இருக்குமா, நியாயமா இருக்குமா, இது எப்படி பார்ப்பாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். ஒருத்தர் கூட யோசிக்கல. லாஸ்ட் சீசன்லாம் முத்துக்குமரன் ஒருத்தர் இருந்தாப்புல, ஸோ அந்த பயவுலலாம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சுட்டு இருந்தா எப்படி நினைப்பாங்க, இது எப்படி பார்ப்பாங்க அப்படின்ற. ஏன்னா அப்படி பார்த்தா தான் நீங்க எப்படி உங்களை நிலைநிறுத்திக்கிறீங்கன்னு தெரியும். அதாவது உங்களை கரெக்டாக காமிச்சிக்கிறீங்களா இல்லை தப்பா காமிச்சிக்கிறீங்களா அப்படி அப்படி தான் யோசிக்க முடியும். இப்போ கனி எடுத்தாங்க பாருங்க, அவங்களுக்கு இதாடா சான்ஸ், இப்போ மாறண்டா திருப்பி நான் அன்பு எங்க தலைவியா, அதாவது மொத்த பேர் இப்போ எனக்கு சப்போர்ட்டுக்கு வருவானுங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியும். ஸோ இப்போ எடுத்த ஸ்டாண்டு தான் கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹெல்ப் பண்ண போகுது. ஒன்று வீக்கெண்ட்லேயே ஹெல்ப் பண்ணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்காங்களே அவங்களப்பா கனி மட்டும்தான்டா, அக்கா மட்டும்தான் பாருங்களேன் கரெக்டாக நடந்துக்கிறாங்க, அவங்க மட்டும் தான் நியாயமாக நம்ம சொல்றது சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கனிக்கு தான் இது மெரிட் ஆக போகுது அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீக்கெண்டில் சாண்ட்ரா அப்புறம் திவ்யா அப்புறம் விஜய் பார்வதி இவங்களுக்கு ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க பண்றது சரிதான் ப்ரோ, அவங்களுக்கு காயின் தரல, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கிறது கரெக்ட் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வரீங்களா? ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.